It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நிமிஷம் வந்து பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 7ஓட இப்போ 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா Akshaya வந்து வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்தே பயங்கர எக்ஸைட்டடாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் வந்து அவங்க தெரியுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எந்த வகையில் அப்படின்னா அவங்க ரொம்ப ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க வந்து பார்க்க முடிஞ்சுது. பட் அவங்க யார் கூட சேருவாங்களோ அவங்க கூட தான் வந்து அந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. முன்னாடி யார் கூட இருந்தாங்களோ இப்போயும் வந்து மாயா கூடயே வந்து அவங்க இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. அதில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. பட் அவங்க வந்து நிறைய விஷயங்கள் மாயாவுக்கு சொல்லிகிட்டு இருந்தது என்ன அப்படின்னா, சோஷியல் மீடியா நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போது வந்து அவங்க தனியாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ தனியாக எல்லாருமே வந்து தூங்கிட்டாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா எதிரில் ஆள் இருக்கிற மாதிரியே வந்து பேசினாங்க. நான் திடீர்னு லைவில் பார்க்கும்போது ஷாக் ஆகிட்டேன், என்னடா அது யார் கூட பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. பட் அவங்க வந்து பார்த்திங்கன்னா சரவண விக்ரம் இந்த மாதிரி தான் நான் நைட் டைமில் பேசிகிட்டு இருப்பார். ஸோ அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியாக என்னன்னு தெரியல. ஜஸ்ட் இன்னும் ஃபியூ டேஸ் தான் இருக்குது. ஸோ மக்களுக்கு ஏதோ கன்வே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து இந்த டாஸ்க்கெல்லாம் நடக்கிறப்போ இங்கே முன்னாடி நின்று பேச சொல்லுவாங்க, அப்படியே உடம்பெல்லாம் வந்து பதறும், எனக்கு அவ்வளோ பயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த லிவிங் ஏரியாவில் சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வெளியே போயிட்டு என்னோடய ஃபேவரட்டான ஒரு பிளேஸ் இது, எனக்கு இங்கே தான் நிறைய லேர்னிங்கெல்லாம் வந்து இருந்திருக்கு, வாழ்க்கையில் எனக்கு பெரிய லேர்னிங் கிடச்சிருக்கு இந்த பிக் பாஸ் வீடு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்களோட ஃபேவரட்டான ஒரு பிளேஸ் இந்த வீட்டில் வந்து ஜெயில் தான். ஸோ அந்த ஜெயிலுக்குள்ளே தான் வந்து நான் தனியாக இருந்தேன். ஸோ அப்போ வந்து எனக்கான ஒரு விஷயங்களை எல்லாமே வந்து என்னால் பண்ணிக்க முடிஞ்சது. ஸோ அதனால் எனக்கு இந்த வீட்டிலே ஃபேவரட்டான ஒரு இடம் இந்த ஜெயில் தான். எனக்கு வந்து இந்த பிக் பாஸ் ஷோ அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. எனக்கு நிறைய லேர்னிங் இருந்திருக்கு. பட் நான் இந்த இடத்துல வந்து என்னோடய ஆடியன்ஸ்க்கு வந்து நான் சாரி கேட்க விரும்புகிறேன். ஏன்னா உங்களோட எக்ஸ்பெக்டேஷனை வந்து என்னால் ஃபுல்ஃபில் பண்ண முடியலையோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. ஸோ அப்படி இருந்தால் நான் உங்கள் எல்லார்ட்டையும் சாரி கேட்டுக்கிறேன். பட் உங்கள் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுற வகையில் என்னோடய ஒர்க்கில் வந்து நான் அதை வந்து காமிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி வந்து வெளியே போய் ரொம்ப கஷ்டப்பட்டேன், என்ன ஆச்சுன்னு புரிஞ்சிக்க, இந்த கேமுக்குள்ளே என்ன ஆச்சு அப்படின்றத புரிஞ்சிக்கவே எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ரொம்ப அஃபெக்ட் ஆனேன், என்ன பண்ணுறதுனே வந்து தெரியல, அந்த மாதிரி இருந்தது எனக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்க, பட் அவங்கக்கிட்ட ஒரு பெருசாக எந்த ஒரு சேஞ்சஸும் தெரியல அப்படிங்கிறது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய லேர்னிங்னு சொல்கிறாங்க. பட் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளே வந்து யாருமே வந்து ஷோவை பார்க்கல. அனன்யாவும் அரைகுறையாக பார்த்துட்டு வந்திருக்காங்க, வினுஷா சுத்தமாக பார்க்கவே இல்லை. இப்போ எல்லோரும் ப்ரோமோ, அதுக்கப்புறம் சோஷியல் மீடியாவில் வர சின்ன சின்ன வீடியோ கிளிப்பை மட்டும் பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இவங்களும் வந்து பெருசாக ஷோவை வந்து பார்க்கல. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படிங்கிற ஒரு ரியலைசேஷன் இன்னும் வரலையா இல்லை என்னன்னு தெரியல. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க இன்னொரு விஷயம், அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. என்ன ஆசை அப்படின்னா, ஃப்ரீ டாஸ்கில் வந்து ஃப்ரீ டாஸ்க் வரையும் இருக்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டிருக்காங்க. பட் இல்லை, வெளியே போயிட்டாங்க. ஸோ அவங்களோட ஆசை வந்து பிக் பாஸ் கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க, நான் போகிறதுக்குள்ளே இதை வந்து ப்ளீஸ் எனக்காக இதை பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது என்ன ஆசை அப்படின்னா, அந்த ஃப்ரீ டாஸ்கில் வந்து அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க அண்ணா இவங்க 3 பேரும் வர்றதை வந்து அவங்க ஆசைப்பட்டாங்க. பட் இப்போ நான் அவங்க வரணும்னு சொல்லி ஆசைப்படல. பட் நான் இந்த வீட்டுக்குள்ளே இருந்து போகிறதுக்குள்ளே அவங்க 3 பேரோட நேமை உங்கள் வாயிலேருந்து நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பிக் பாஸ் நிறைவேற்றுறாரா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து Akshaya வந்து தனியாக பேசிகிட்டு இருந்த ஒரு விஷயம். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this. Bye.